எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஃபாத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருள் நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதன் உயர்வான இயல்பான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை எல்லா சந்தர்ப்பங்களிலும் கற்றுத்தருகிறார்கள். மக்களுக்கிடையே நாம் பழக வேண்டிய அருமையான வழிமுறைகளை சொல்லித் தந்ததை போல் பொது இடங்களில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறார்கள். எல்லோரும் கடந்து போகிற பாதைக்குள்ளே நாம் அமைந்திருந்தால் அங்கே எப்படியான ஒரு அணுகுமுறையை நாம் கையாள வேண்டும், பல பேர்கள் சந்திக்கிற இடத்தில் எப்படி நாம் நடக்க வேண்டும், பொது வீதிகளில், பஜார்களில், கடை வீதிகளில் நாம் இருக்கிற போது எப்படிப்பட்ட அருமையான நடைமுறைகள் நமது வழிமுறையாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் தங்கள் அருமை தோழர்களை முன்னிறுத்தி உலகம் உள்ள வரையிலும் மனித உலகத்திற்கு வழிகாட்டுகிறார்கள். இயற்கையாகவே நமது சுபாவங்கள் நற்பண்புகளை நோக்கி நகர வேண்டும். நமக்குள்ளே சில சில தன்மைகள் இருக்கும். அதை அவ்வப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் வழிகாட்டுதலை கேட்டு மாற்றி அமைக்க வேண்டும். பொதுவாக நிறைய பேர் செய்திகளை கேட்பதும் ரசிப்பதும் மாத்திரமாக வாழ்ந்து போய்விடுகிறோம். கேட்கிற செய்திகளுக்கு பின்னால் ஒரு ஹதீஸ் இப்படி ஒரு தகவலை தருகிறது என்கிற போது, திருக்குர்ஆனின் வழியே அல்லாஹ் இப்படி ஒரு வாழ்க்கையை காட்டி தருகிறான் என்கிற போது அதை எடுப்பதும் நடப்பதும் நமது சுபாவத்துக்குள்ளே அமைக்க வேண்டும். ஒரு சில காலங்களில் நாம் நம்மை வளைக்கிற சக்தி இருக்கிறது, நம்மை மாற்ற முடியும். இன்னொரு காலம் வளைக்க முடியாது, மாற்ற முடியாது. எனவேதான் சொல்வார்கள், சிறு வயதிலே எல்லாவற்றையும் பக்குவப்படுத்தி விடலாம், ஆனால் முதிர்ச்சி அடைகிற போது சில விஷயங்கள் மாறாது, சில குணங்கள் மாறுவது நீ நம்பாதேங்கிறாங்க. ஒரு மலை இடத்தை விட்டும் இடம் பெயர்ந்து விட்டது என்றால் நம்பிக்கொள், மனிதனின் குணம் மாறியது என்றால் நம்பாதே சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்? அது சுபாவம், அவ்வளவு சீக்கிரம் மாறாது. அதே சமயம் அதை பக்குவப்படுத்துகிற போது, நல்ல தன்மைகளை கொண்டு பக்குவப்படுத்துகிற போது, நல்லவர்களின் சகவாசத்திலே நாம் இருக்கிற போது அதையும் மாற்றி அமைக்கிற முயற்சிகளில் நாம் ஈடுபட முடியும். இங்கே சையதுனா அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு அற்புதமான செய்தியை சொல்வார்கள். இமாம் புகாரி இந்த செய்தியை இங்கே பதிவு செய்கிறார். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களுக்கு சொல்கிறார்கள், ஈயாக்கும் வல் ஜுலூஸ் அலத் துர்கா, மக்கள் போகும் பாதைகளில் பொது வெளிகளில் நீங்கள் உட்கார வேண்டாம். பல பேர் போயிட்டு வர்ற பாதை, அங்க போய் உட்காராதீர்கள். மக்கள் பல பேர்கள் உங்களை கடந்து போகும் இடத்தில் உட்காராதீர்கள். கடைப்பலகைகளிலே உட்கார்வதை போல, ஆற்றுப்பாலங்களிலே உட்கார்வதை போல, பஜார்களிலே உட்கார்வதை போல, இதுவெல்லாம் பல பேர்கள் நம்மை கடந்து போகும் இடம், அங்கே நீங்கள் உட்கார வேண்டாம் என்கிறார்கள். எத்தனை அருமையான வாழ்க்கை! பல பேர் கடந்து போற பாதைகளில் இடங்களில் நீங்கள் இருக்காதீர்கள். உட்காருகிற போது எண்ணங்கள் மாசுபடலாம், தப்பான பார்வைகள் ஏற்படலாம், உணர்வுகள் கெட்டு போகலாம். எனவே நீங்கள் பல பேர்கள் போகும் பாதைகள், பொது தலங்கள், பொது வீதிகள், அங்கே நீங்கள் உட்கார்ந்து பேச வேண்டாம் என்றார்கள். சஹாபா பெருமக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், மாலனா உத்துன் இன்னமா ஹுவ மஜாலிசுனா நத்தஹத்தஸு பி. நாங்க கூடி உட்கார்ந்து பேசுவதற்கென்று பொதுவெளிகள் ஒன்றும் இல்லை. நாங்கள் நண்பர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தால் பேசுவதற்கென்று ஒரு சரியான இடம் இல்லை. பள்ளிவாசல்ல உட்கார்ந்து பொது விஷயங்களை பேச முடியாது. நண்பர்கள் எல்லாம் சேருகிற போது இப்படி ஒரு பொது இடம், மக்கள் போகிற இடங்கள் தான் கடை வீதிகளில், ஒரு ஏதாவது ஒரு திண்ணைகளில் உட்கார்ந்துதான் பேசும் நிலை இருக்கிறது. அந்த இடத்தை விட்டால் எங்களுக்கு வேற இடம் இல்லை.
யதார்த்தத்தை சொல்றாங்க. மக்கள் கடந்து போகும் அந்த பாதைகளில், பொதுவெளிகளில் உட்கார்ந்து பேசுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று எந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன போது அவர்கள் தங்களுடைய சூழ்நிலையை சொல்றாங்க. அந்த மாதிரி இடத்தை விட்டோம்னா வேற இடம் இல்லை, நாங்க 4 பேர் சேர்ந்து உட்கார்ந்து பேசுறதுக்கு, சில விஷயங்களை பரிமாறிக்கொள்வதற்கு அந்த இடம் தேவைப்படுது நாயகமே என்றார்கள். உத்தம நபிகள் எந்த ஒன்றையும் ரொம்ப பிடிவாத காட்டுறது இல்லை, ரொம்ப சங்கடப்படுத்துறதும் இல்லை. மனிதர்களின் மனநிலை அறிந்தே வாழ்க்கையை சொல்வது, வழிகாட்டுவது. இந்த தீனை லேசாகவே காட்டினார்கள். அத்தீனு யுஸ்ர், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த மார்க்கம் லேசானது, இது நடைபோடுவது லேசானது. எஸ்ஸிரா வலா துஅஸ்ஸிரா, இரண்டு பெரும் தன் தோழர்களை அனுப்புவார்கள் பெருமானார். அனுப்புகிற போது யமன் தேசத்தை நோக்கி அனுப்பும்போது சொல்லிவிட்ட அறிவுரை, அபூ மூஸா அல்-அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை, சையதுனா முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி வைத்த போது சொன்ன அறிவுரை, மக்கள் மன்றத்திற்கு போகிறீர்கள், மக்களை வழிகாட்ட போகிறீர்கள், எளிய முறையில் நடந்து கொள்ளுங்கள், மார்க்கத்தை இலகுவாக்கி காட்டுங்கள், மக்களுக்கு முன்னால் லேசான அணுகுமுறையை கையாளுங்கள், கஷ்டமான அணுகுமுறையை கையில் எடுக்காதீர்கள். மார்க்கத்தை சொல்கிறோம் என்ற பெயரால், மார்க்க அடிப்படையில் வாழ வைக்கிறோம் என்ற பெயரால் கஷ்டமான அணுகுமுறையை நீங்கள் கையில் எடுக்க வேண்டாம் என்று உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களை வழிகாட்ட போகிற இரண்டு பெரும் சஹாபிகளுக்கு அவர்கள் செய்த அறிவுரையை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களது புகாரி ஷரீஃபில் பதிவு செய்து காட்டுவார்கள். இங்கே அவர்கள் கேட்கிறார்கள், எங்களுக்கு வேறு வழி இல்லை யா ரசூலல்லாஹ், அப்படியான இடங்களில் தான் நாங்கள் சந்திக்க முடிகிறது, பேச முடிகிறது, அதனால் அந்த இடத்தை தாங்கள் தடை செய்யாமல் எங்களுக்கு அனுமதிக்கலாமே என்று கேட்டபோது அப்படி பெருமானார் அவங்களுடைய வழிக்கே வர்றாங்க. சரி, பரவாயில்லை, அந்த இடம்தான் பைதா பைத்தோம் இல்லல் மஜாலிஸ், இல்ல அப்படி இடத்துல உட்கார்றதுக்கு விட்டுட்டா வேற வழி இல்லை, எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்களேன் என்று கேட்கிறீர்களா, கொடுக்கிறேன். அதுதான் ஒரு அழகிய அணுகுமுறை. உலக அரங்கில் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெற்றி பெற்றார்கள் என்றால் இப்படி அழகிய அணுகுமுறையால். இல்ல அப்படிலாம் இல்லை, நான் ஒரு முடிவு எடுத்தா எடுத்ததுதான், உட்காரவே கூடாது அப்படி பேசுறதே இல்லை.
அவங்க மனநிலைக்கு போய் அங்கே ஒரு பாதையை காட்டுவது, அங்கே ஒரு வழியை சொல்வது, இல்ல அப்படிதான் இருக்கணுங்கிற சூழ்நிலை உங்களுக்கு வந்தால் பரவாயில்லை. பாத்து தரீக ஹக்கா, அப்படி பொது வழியில இருக்கிற போது அந்த இடத்துக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்திருங்க. எப்படிப்பட்ட பாடம்! இடத்துக்கு சில கடமை இருக்குது. நீங்கள் இருக்கிற இடம் பொதுவெளியாக இருப்பதால், கடை வீதிகளாக இருப்பதால், மக்கள் வந்து போகும் இடமாக இருப்பதால் அங்கே நீங்கள் சில கடமைகள் பட்டிருக்கிறீர்கள். யா ரசூலல்லாஹ், உமா ஹக்கு தரீக், பாதைக்கு என்ன கடமை? பாதையிலே உட்கார்ந்தால், பொது இடத்திலே உட்கார்ந்தால், மக்கள் போகும் போக்குவரத்து பகுதிகளிலே நாங்கள் அமர்ந்தால் அந்த பாதைக்கு கடமை இருக்குது என்றீர்களே, அது என்ன கடமை யா ரசூலல்லாஹ்? சொல்லுங்கள். செய்கிறோம். கட்டுப்படுகிற வாழ்க்கை அந்த பெருமக்களின் இரத்தத்தோடு கலந்திருந்தது. அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் உதவி செய்வார். கட்டுப்படும் வாழ்க்கை. இங்கே அந்த இடத்தில் நாங்கள் இருந்தே தீர்வோம் என்று பிடிவாதம் பேசவில்லை. வேறு இடம் இல்லை, இங்க உட்கார்ந்து கொஞ்சம் பேச அனுமதி உண்டா என்று கேட்டபோது அந்த உணர்வை புரிந்து கொண்ட ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பரவாயில்லை உட்கார்ந்து பேசுங்க, ஆனா அந்த பாதையில் சில கடமைகள் இருக்குது, அதை நிறைவேற்றணும், நிறைவேற்றுகிறோம், சொல்லுங்கள் யா ரசூலல்லாஹ். அவ்வுல் பஸர், அது பொது இடம், 4 பேர் வருவாங்க, பெண்கள் வருவாங்க, ஆண்கள் வருவாங்க, பல கோணத்தில் உள்ளவங்க வருவாங்க. அந்த இடத்துல நீங்கள் உட்கார்ந்து பொது இடமாக இருக்கிற போது பேச வேண்டிய சூழ்நிலை வந்தால் பார்வையை தாழ்த்தியே இருக்க வேண்டும். பார்வையை தாழ்த்திக் கொள்ளுங்கள். நீங்க கொஞ்சம் அப்படி பார்த்தால் அந்த பார்வை பாவமாக போய்விடலாம். யாராவது ஒருவர் வருவார், அவர் மீது உங்கள் பார்வை அவரை வருத்தப்படுத்தி விடலாம், அவரை குறைப்படுத்தும் பார்வை விழுந்து விடலாம். பல பேர் போகிற இடம், பல பேர் வர்ற இடத்தில் பல பேரை பார்க்கிற போது அந்த பார்வை தீங்கும் செய்துவிடும். ஒன்று நமக்கு உணர்வை கெடுத்து விடும், இன்னொன்று அவரை காயப்படுத்திவிடும், இன்னொன்று அவர் மீது குறையான ஒரு பார்வையை நாம் பார்க்க அந்த பார்வை உயர்த்துதல் காரணமாகிவிடும். வேண்டாம். அந்த மாதிரி இடங்களில், பல பேர் கூடும் இடங்களில் நீங்கள் இருப்பீர்கள் என்றால் அங்கே உங்கள் பார்வையை நீங்கள் தாழ்த்திக் கொள்ள வேண்டும் என்று தாஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டாவது கஃபுல் அதா, போறவங்களுக்கு சில சங்கடங்கள் எல்லாம் உங்களால் கொடுக்கப்பட்டு விடக்கூடாது. நீங்க உட்கார்ந்து இருக்கிற பெயரால் அங்க ஒருத்தர் போவார், கொஞ்சம் தள்ளி போப்பா, நாங்க உட்கார்ந்து இருக்கோம், உனக்கு தெரியலையா, என்னோட கண்ணா தெரியல. கௌரவங்களுக்குள்ள இடம் அது, மக்கள் தளம் அது, பல பேர் வருவார்கள் போவார்கள், அங்கே நீங்கள் போய் உட்கார்ந்து இருக்கிறீர்கள். எனவே அங்கே வந்து போகிற மக்கள் உங்களால் நோவினை அடையாமல் உங்களை நீங்கள் தடுத்துக் கொள்ள வேண்டும்.
யாருக்கும் தீங்கு செய்து விடக்கூடாது, யாருக்கும் நோவினை கொடுத்து விடக்கூடாது. யாராவது போவாங்க, உங்களுக்கு பிடிக்காத ஆளு, என்னவா மோசமான மனுஷன் சொல்லிட்டா அவருக்கு நீ தீங்களித்து விடுகிறாய். மற்றவர்களுக்கு தீங்களிக்காமல், அவர்களுக்கு தீங்கு ஒன்றால் ஏற்படாமல் நீ தடுக்கும் இடத்தில் இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் சில செய்திகளை எழுதுகிறாங்க. அங்க உட்கார்ந்து இருக்கிற போது அவர் வழி கேட்பார், எப்படி போகணும்னு கேட்பார். அவருக்கு வழிகாட்டுங்கள், இர்ஷாது தரீக், பாதை காட்டணும். ஏன்னா அவர் கேட்பார், நான் அந்த ரூட்டுக்கு போகணுமே, ஜங்ஷனுக்கு போகணும், எப்படி போறது, ரயில்வே ஸ்டேஷன் போகணும், எப்படி போறது. சில பேர் நல்ல துவா வாங்கிடுவாங்க. நானே பல முறை வாகனத்தில் போற போது சில இடத்துல நிப்பாட்டி வழி கேட்டால் ரொம்ப மரியாதையோடு அவங்க வந்து இப்படி வாங்க, இப்படி போனா கொஞ்சம் ரூட் வரும், அங்க போய் லெப்ட்ல கட் பண்ணுங்க, கட் பண்ணி அந்த இடத்துல நின்று நீங்க கேட்டுட்டு அந்த பக்கமா போங்கம்பாங்க. ரொம்ப அவங்க வேலைகள் எல்லாம் விட்டு விட்டு அந்த வழிகாட்டுகின்ற விதம் அவங்களுக்கெல்லாம் நம்ம துவா செய்துட்டு வருவோம். அங்கே நீங்கள் வழிகாட்டும் இடத்தில் இருக்க வேண்டும். அது பொது இடம், பல பேர் வருவார்கள், அவங்களுக்கு வழி தெரியாம தடுமாறுவார்கள். வழிகாட்டுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது வேறொரு ஹதீஸிலே பதிவாகும். ஒரு ரத்து சலாம், சலாத்துக்கு பதில் சொல்லணும். சலாம் சொல்லுங்கன்னு சொல்லல, சலாத்துக்கு பதில் சொல்லணும். ஏன்? நீங்க உட்கார்ந்து பேசுறீங்க, உட்கார்ந்து பேசுறவங்க உட்கார்ந்து இருப்பவங்க சலாம் சொல்ல வேண்டியது இல்லை, நடமாடுறவங்க தான் சலாம் சொல்ல. சலாம் சொல்ற சுன்னத்து யாருக்கு? நம்ம உட்கார்ந்து இருக்கோம், அங்கிருந்து சில பேர் வர்றாங்க, அவங்க சலாம் சொல்லணும், நம்ம பதில் சொல்லணும். நீங்கள் உட்கார்ந்து இருக்கிறீர்கள், அப்படியானால் பல பேர் வருவார்கள், வந்தவங்க சலாம் சொல்லுவாங்க, நீங்க பதில் சொல்லணும், உங்களுக்கு கோபம் வரும். நாங்க கொஞ்ச நேரம் பேசுறதுக்கு ஜாலியா இருக்க வந்திருக்கோம், வர்றவங்க பூரா சலாம் சொல்லிக்கிட்டே போனா இதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டா இருக்க முடியும், நம்ம பேச முடியாது, பதில் மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு நீங்க அங்கே மனமுடைய கூடாது, வெறுக்க கூடாது. சலாமுக்கு பதில் சொல்ல முடியும் என்றால் அப்படி உட்கார்ந்திருங்கள். மக்கள் கடந்து போகின்ற பாதைகளில், பஜார்களில், கடை வீதிகளில் நீங்கள் இருக்க வேண்டும் என்ற நிலை வந்தால் பல பேர் உங்களுக்கு சலாம் சொல்வார்கள், நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். பதில் சொல்கிற அந்த இடம் உங்களால் முடியும் என்றால் உட்காருங்கள். நாங்க பேசுறதுக்கு இவங்க சலாம் சொல்லி தடையா இருக்கிறாங்க. சில பேருக்கு சலாம் சொன்னா பதிலே வராது. நிறைய பேர் சலாம் அலைக்கும் அமைதியா இருக்காங்க. சில பேர் சலாம் சொன்னா தலை மட்டும் ஆடுவார், தஞ்சாவூர் பொம்மை மாதிரி. எதுக்கு? சலாத்துக்கு பதில்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வ அலைக்கும் அஸ்ஸலாம். சலாத்துக்கு பதில் நிறைய பேர் பதில் சொல்றதில்லை, இங்கே பதில் சொல்ல வேண்டும். வ அலைக்கும் அஸ்ஸலாம், அவர் மனம் குளிரும். இன்னொரு பக்கம் நமக்கு துஆ கிடைக்கிறது. காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவெளிகளில் இருக்கிற போது சலாத்துக்கு பதில் சொல்லணும். அடுத்து ஒன்று சொன்னாங்க, அம்ரு பில் மஅரூஃப். அங்க இருக்கிற போது சில நல்ல விஷயங்களை ஏவக்கூடியவங்களா இருக்கணும். எங்க இப்படி செய்யணும், அவர் ஏதாவது ஒரு காரியம் நல்ல விஷயங்கள் இப்படி செய்யுங்க, இப்படி ஒரு விஷயம் இருக்குது, இப்படி போனா இப்படி நடக்கும், இந்த காரியத்தை செய்யுங்க, நல்ல விஷயங்களை. தொழுகை நேரம் வந்துச்சு, அங்க உட்கார்ந்து சில பேர் பேசுவாங்க, ஜமாத்துக்கு டைம் ஆயிட்டு போலாமா? நல்லதை ஏவும் நிலையில் நீங்கள் இருக்க வேண்டும். பொது இடம், பல பேர்களை சந்திக்கிறீர்கள், பல பேர் சில நல்ல காரியங்களுக்கு வாய்ப்புகள் கிடைத்தும் செய்யாம போயிட்டு இருப்பாங்க. நீங்க சொல்லணும், இப்ப அந்த ஒருத்தர் வழி தெரியாம நிற்கிறார், கொஞ்சம் வழிகாட்டிடுங்க. நம்ம தெரியுது இன்னொருத்தர் போறார், அவர் கொஞ்சம் கண் தெரியாதவர், கொஞ்சம் வழிகாட்டுங்கள். சில பேர் நல்ல காரியங்களை விட்டு இருப்பாங்க, அதெல்லாம் செய்துட்டு போங்க. அப்ப நல்லதை ஏவும் அந்த வாழ்க்கை, அந்த இடத்தில் நீங்கள் இருக்கிற போது கையாள வேண்டும். அடுத்து ஒரு செய்தி ரொம்ப அழகா சொன்னாங்க, நகையில் அணில் உங்கள் யாராவது தப்பு பண்ணாங்கன்னா அதை தடுக்கணும். ஒருத்தர் தப்பு பண்ற ரோட்ல தூக்கி வாழைப்பழத்தை சாப்பிட்டு தோலை தூக்கி போடுற, அப்படி போடும் போது யாராவது சருகி விழுந்துருவாங்க. எப்பா அதெல்லாம் செய்யக்கூடாது, நடு ரோட்ல தோலை போடுறதா, மற்றவங்க கீழே விழுந்துருவாங்களா இல்லையா? அப்ப தீமையை தடுங்கள். தவறு யாராவது செய்தால் அது அழகான அணுகுமுறையில் தடுக்க வேண்டும். ஏன்? பொது பாதை அங்கே இருக்கிற போது இதெல்லாம் நடக்கும். நீ ஊமையாக இருந்து விடக்கூடாது, எந்த ஒன்றையும் ஏவாதவனாக இருந்து விடக்கூடாது, எந்த தீயதையும் தடுக்காமல் இருந்து விடக்கூடாது, சலாத்துக்கு கூட பதில் சொல்லாமல் இருந்து விடக்கூடாது. அப்படி எல்லாம் அந்த அழகான அணுகுமுறையை பேண முடியல, நீ பஜாருக்கே வரக்கூடாது, பொது இடத்துல உட்காரக்கூடாது. பொது இடத்துல உட்கார்ந்தா இதுவெல்லாம் கடமை என்று காபூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு உண்மையான வாழ்க்கை. எங்க உட்கார்ந்தா எப்படி நடக்கணும், வீட்டுல உட்கார்ந்தா மனைவிட்ட எப்படி இருக்கணும், பிள்ளைங்களுக்கு இருந்தா பிள்ளைங்களுக்கு எப்படி பாடம் படிச்சு கொடுக்கணும், கல்லூரியில் இருந்தா எப்படி ஒரு மாணவனை உருவாக்கணும், பொது இடத்துல இருந்தா பொதுமக்களோடு எப்படி நடக்கணும். இப்படி வாழ்க்கையில் நான் கால் வைக்கும் இடங்களில் எல்லாம், நான் நின்று வாழ்கிற தலங்களில் எல்லாம் அற்புதமான வாழ்க்கையை, சீரிய அணுகுமுறையை, மிகச்சிறந்த பண்புகளை உமா நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்தந்த விதம், இதையெல்லாம் முற்றிலுமாக எடுத்தவர்கள் சஹாபிகள், வாழ்ந்தவர்கள் மாநபியின் தோழர்கள். இன்றைக்கும் உலகம் போற்றும் இடத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். கரைபடாத வாழ்க்கையை வைத்திருந்தார்கள். அவர்கள் பொது வெளியில் இருந்தாலும் அவர்கள் இருக்கையில் கூட பல பேருக்கு பிரயோஜனமாக மாறியிருந்தது. ஆக ஒரு அருமையான அணுகுமுறையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கற்றுக் கொடுக்கப்பட்ட போது கேட்டாங்க, எடுத்தாங்க, நடந்தாங்க. இன்றைக்கும் அந்த அறிவுரைகள் நமக்கு இருக்கிறது. கேட்கிறோம், ரசிக்கிறோம், எடுப்பதும் நடப்பதும் குறைந்து போகிறது. நான் எல்லோருக்கும் சொல்வேன், கேளுங்கள், எடுப்போம், நடப்போம். உலக வரலாற்றில் நாளைய உலகம் நம்மை பற்றி பேசும் இடத்தில் வாழ்வோம், புகழும் இடத்தில் வாழ்வோம், பாராட்டும் இடத்தில் வாழ்வோம், அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு அங்கீகாரம் தரும் இடத்தில் வாழ்வோம். அப்படி ஒரு அருமையான வாழ்வை எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது குடும்பத்திற்கும் வழங்குவானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. ஹயாத்து வரையிலும் ஆரோக்கியத்தை தருவானாக. முடங்கி விடாமல், வியாதியில் அகப்பட்டு விடாமல், எந்த ஒரு கஷ்டத்திற்கும் சோதனைக்கும் ஆளாக்கப்பட்டு விடாமல் அல்லாஹ் நம் மீது எப்போதும் அவருடைய கருணையோடு நடந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படி ஒரு அருளை வழங்குவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்தாரே ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. இந்த நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.